அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கமுங்க. எங்களிடம் தரமான செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் மஞ்சள் தூள் கிடைக்குங்க. முழு மஞ்சள் வேணாலும் வீடியோக்கு கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 17-2-2026 அன்னைக்கு நடந்த மஞ்சள் மறைமுக ஏலத்தில் மொத்த மஞ்சள் வரத்து 177 மூட்டை மஞ்சள்ங்க. இதில் விற்பனையான மஞ்சள் 177 மூட்டைங்க. புதிய மஞ்சளுங்க, விரலி மஞ்சள் தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோங்க, குறைந்தபட்சமாக 12,899 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 15,399 ரூபாய் வரைக்கும். புதிய மஞ்சள் கிழங்கு மஞ்சளுங்க, தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோங்க, குறைந்தபட்சமாக 9,799 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 13,759 ரூபாய் வரைக்கும். பழைய இருப்பு மஞ்சளுங்க, விரலி மஞ்சள் தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோங்க, குறைந்தபட்சமாக 8,319 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 13,809 ரூபாய் வரைக்கும். கிழங்கு மஞ்சள் தரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோங்க, குறைந்தபட்சமாக 8,029 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 13,389 ரூபாய் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாயிருக்குங்க. இது போன்ற பல விவசாய தகவல்களுக்கு AQSE Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.